முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், வாழை இலை பரிகாரம் செய்தாலே வீட்டில் பணம் சேருமாம். வாழை இலை படையலின்போது இதை மட்டும் செய்யாதீங்க. ஏராளமான மருத்துவ நன்மைகளை தரக்கூடிய வாழை இலைகள் குறித்து ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டுள்ள அற்புதமான விஷயங்கள் என்ன தெரியுமா? உணவை வாழை இலையில் உண்பதால் இதய நோய் வராமல் தடுக்கும். புகைப்பிடிப்பதால் ஏற்படும் புற்றுநோயை வராமல் தடுக்க முடியும். வாழை இலைகள் வறுமையை போக்குவதற்கு உதவும் பரிகாரங்களில் உள்ளன. ஏன் தெரியுமா? கடவுளுக்கு ஏன் வாழை இலையில் படையல் வைக்கப்படுகிறது தெரியுமா? மருத்துவ குணம். வாழை இலையினை பொறுத்தவரை மருத்துவ குணங்கள் நிறைந்தவை. இந்த இலையின் மேலுள்ள பச்சை தன்மைக்கு குளோரோபில் என்பார்கள். நாம் உண்ணும் உணவை எளிதில் ஜீரணமடையச் செய்து வயிற்றுப்புண், வாய்ப்புண்களை ஆற்றும் தன்மை இந்த வாழை இலைக்கு உள்ளது. அஜீரண பிரச்சனையும் அல்சர் பிரச்சனையும் தோல் நோய்கள் ஏற்படுவதையும் இந்த வாழை இலையை தடுத்துவிடும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்வதில் வாழை இலைகளுக்கு பெரும் பங்கு உண்டு. அதனால் தான் வாழை இலையில் சுட சுட உணவு பரிமாறப்படுகிறது. இதனால் மனித ஆயுளும் நீடிக்க செய்கிறது. இலையில் உண்பதால் இதய நோய் வராமல் தடுக்கும். புகைப்பிடிப்பதால் ஏற்படும் புற்றுநோயை வராமல் தடுக்க முடியும் என்கிறது ஆய்வுகள். இத்தனை மருத்துவ குணம் வாய்ந்த வாழை இலைகள் விருந்தோம்பலில் முதலிடம் வகிக்கிறது. அத்துடன் ஆன்மீகத்திலும் சிறப்பான இடத்தை பெற்று உள்ளது. தெய்வங்கள் காரணம், சில கடவுள்களுக்கு வாழை இலையில் படையல் செய்வது கடவுளின் ஆசீர்வாதத்தை எளிமையாக பெற முடியும் என்பது ஐதீகமாக உள்ளது. அந்த வகையில் விஷ்ணு, விநாயகர், மகாலட்சுமி, துர்க்கை போன்ற தெய்வங்களுக்கு வாழை இலையில் படையல் வைப்பார்கள். வாழைத்தண்டில் மகாவிஷ்ணுவும் லட்சுமி தாயாரும் வசிப்பதால் விஷ்ணுவுக்கு வாழை இலையில் அர்ச்சனை செய்வதால் சகல ஆசிகளும் பெற முடியும் என்று நம்பப்படுகிறது. இதன் மூலம் திருமண தடைகள் நீங்குவதுடன் குடும்பத்திலுள்ள வறுமையும் நீங்கும் என்பார்கள். பணக்கஷ்டம். விநாயகருக்கு வாழைப்பழம் பிடிக்கும் என்பதால் விநாயகருக்கும் வாழை இலையில் அர்ச்சனை செய்வார்கள். இதனால் குடும்ப கஷ்டங்கள் நீங்கி புதன் தோஷத்தில் இருந்து விடுதலை கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். லட்சுமி தேவிக்கு வாழை இலையில் அர்ச்சனை செய்தால் பண கஷ்டங்களிலிருந்து விடுபடலாம். அதை போல மா ஜெகதாம்பாவுக்கு வாழை இலையில் அர்ச்சனை செய்து அவரது ஆசீர்வாதத்தை பெறுவதன் மூலம் குடும்பத்தில் மகிழ்ச்சி தழைக்கும். ஆனால் கடவுளுக்கு படையல் போடும் பொழுது வாழை இலைகளில் சில முறைகளை கடைபிடிக்க வேண்டும். முக்கியமாக வாழை இலையை போடுவதற்கு முன்பு சிறிய கோலமிட்டு அந்த கோலத்தின் மீது வாழை இலையை பரப்பி படையல் போட வேண்டும். அப்போது வாழை இலையின் காம்பு பகுதி கடவுளையும் அதன் நுனிப்பகுதி நம்மையும் பார்த்தபடி போட வேண்டும். இதற்கு காரணம் கடவுளை விட நாம் உயர்ந்தவர் கிடையாது என்பதை உணர்த்தவும் மனிதனின் ஆணவம் அகங்காரத்தையும் குறைப்பதற்காகவும் இந்த முறையில் வாழை இலையை போட வேண்டும். உப்பு காரம் அதை போல துளசி இலையில் போடப்பட்ட தீர்த்தத்தை வாழை இலையை தண்ணீர் தெளித்துவிட வேண்டும். இந்த துளசியை படையலுக்கும் தெய்வத்தின் பாதங்களிலும் வைக்கலாம். ஆனால் படையலில் உப்பு பரிமாறக்கூடாது. அதை போல காரம், எண்ணெய் போன்றவற்றையும் குறைவாகவே சேர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக படையலுக்கு சேர்க்கப்படும் பொருட்களில் நெய் அதிகமாகவே சேர்த்து கொள்ளலாம். தான் வாழை இலையை நாம் பரிமாற முறைகளை பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.